ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ஒரு ஹெல்த்தியான மழை காலத்துக்கு ஏற்ற ஒரு மிளகு குழம்பு, அதுக்கேற்ற மாதிரி தொட்டு சாப்பிட்ற மாதிரி முருங்கைக்காய் சதை வச்சு ஒரு கறி, இது ரெண்டுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மிளகு குழம்பு வந்து இந்த டேஸ்ட்டு பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க, அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து இந்த குழம்பு செய்யும்போது நல்லெண்ணெய் வச்சு செய்யுங்க. அது கூட இந்த முருங்கைக்காய் கறியும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டுமே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை, அதாவது Niviya Food Maker சேனலை ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடுறீங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு முருங்கைக்காயோட அந்த சதை எடுத்து இந்த கறி, அதாவது இந்த தொக்கு மாதிரி ரெடி பண்ண போகிறேன். இதே மெத்தடில் நீங்கள் முருங்கைக்காயுமே அப்படியே வச்சும் இதே மெத்தடில் நீங்கள் செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் விட்டதுக்கப்புறமா அதுக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். இது வந்து தேங்காய் எண்ணெயில் மட்டும்தான் செய்யணும்னு இல்லை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எண்ணெயில் நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்தாச்சு. கொஞ்சம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம முருங்கைக்காயோட சதைகள் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் முருங்கைக்காய் முழுசாக சேர்க்குறீங்கன்னா அதை உங்களுக்கு எவ்வளோ சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரியும் செய்கிறதுக்கு நிறைய முருங்கைக்காய் இருந்ததுனால இப்படி பண்ணுவோம். கம்மியான 2 முருங்கைக்காய் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து அதுக்கப்புறமா அதுக்கு லேசாக அது கரண்டி வச்சு கலந்து விடுங்க. கொஞ்ச நேரம் எண்ணெயிலே இந்த மாதிரி ஒரு ஒரு பொருளாக சேர்த்து சேர்த்து நல்லா வதக்கிட்டே இருக்கணும். அந்த பச்சை வாசமெல்லாம் நமக்கு போகணும். அதுக்கப்புறமா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள்னு சேர்த்துட்டு நல்லா வந்து கரண்டி வச்சு கலந்து விட்டாச்சு. மிளகாத்தூள் கம்மியாக போதும், நம்ம பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப சேர்க்க வேண்டாம். இப்போது ஒரு 1/2 கிளாஸ் தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அடுப்பை சிம் பண்ணி வச்சு நல்லா வேக வச்சுக்கிட்டுறேன். இது வெந்துட்டுருக்க டைங்களில் இன்னொரு ஒரு சின்னதாக ஒரு மசாலா மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது அப்படின்னா, இப்போது நம்ம இஞ்சி பூண்டு இடிக்கிற கல்லில் 1 ஸ்பூன் சோம்பு அதை நல்லா தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் 5 பூண்டு பற்கள் தோல் உரிச்சிட்டு சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் வச்சுருந்தா நம்மளோட முருங்கைக்காயோட சதைகள் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தட்டி வச்சுருந்ததை இதில் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து கொடுக்கலாம். இப்போ முருங்கைக்காயாக இருந்துச்சுன்னா அது நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தட்டிட்டு அதையும் இது கூட சேர்த்து நல்லா வந்து கரண்டி வச்சு கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். ரொம்ப ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இதே மெத்தடில் பீன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் கொஞ்சம் நீள நீளமாக முருங்கைக்காய் சைஸுக்கு கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரே மாதிரி தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டதுக்கப்புறமா உப்பெல்லாம் போதுமான்னு பார்த்துட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப ஒரு சுவையான முருங்கைக்காய் தொக்கு, முருங்கைக்காய் கறின்னு கூட சொல்லலாம். முருங்கைக்காய் சதை வச்சு பண்ணுறது.
இது வந்து நீங்கள் குழம்பு கூடவும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம், நீங்கள் சாதம் கூடவும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி இந்த காரக்குழம்பு, இந்த மாதிரி மிளகு குழம்பு இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ அதுக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 2 ஸ்பூன் வரமல்லி, 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சாதம் வடிக்கிற அரிசி சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இது கூடவே 3 பூண்டு பற்கள் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, மிளகு குழம்புக்கு மிளகு தான் ஜாஸ்தியாக போடணும். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடிச்சோடைய அளவுக்கு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா 2 காஞ்ச மிளகா அதுவும் சேர்த்ததுக்கப்புறமா இதெல்லாம் வந்து நம்ம இப்போ வறுத்து எடுக்கணும். எண்ணெய் வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி வறுத்துட்டு மசாலா ரெடி பண்ணும்போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா செவந்து வர அளவுக்கு, அதாவது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா அரிசியெல்லாம் பொரிஞ்சு வரும். இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறமா நல்லா ஆற வச்சுருங்க. ஆறிட்டு இருக்க டைங்களில் 2 கிளாஸ் தண்ணி வச்சுட்டு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி எடுத்துகிட்டு நல்லா கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். புளி இந்தளவு கரெக்டாக இருக்கும். இப்போ புளியெல்லாம் நல்லா கரைச்சி சாறு நல்லா ரெடி ஆனதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சதை நல்லா ஆறிடுச்சுன்னா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதை வந்து நல்லா அரைச்சிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு அப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா வந்து ஒரு கொல கொலன்னு அரைச்சிக்கிறேன். கெட்டியான பக்குவத்துக்கு இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா அரைச்சிருங்க. அதுக்கப்புறமா அடுப்பில் அதே பாத்திரம் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயில் தான் இது பண்ணணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுக்கப்புறமா கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூனோட கம்மியாகவே வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக பெருங்காய பவுட்ரு சேர்த்துக்கலாம். பெருங்காய பவுட்ரு சேர்த்ததுக்கப்புறமா தாளிப்புக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். அதெல்லாம் நல்லா அந்த பொரிஞ்சு வரணும். உளுந்து பொரிஞ்சு அந்த வெந்தயம்லாம் நல்லா செவந்து வந்துருச்சான்னு பாருங்கள். வந்துருச்சுன்னா இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். தோல் உரிச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே பூண்டு பற்கள் ஒரு 10லேருந்து ஒரு 15 சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா வந்து வதங்கணும். வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் நேரம் வதங்க விடுங்க. அந்த கலர் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜ் வர அளவுக்கு நம்ம கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அது வதங்கிருச்சுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு 1/2 ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து புளி நல்லா கரைச்சி வச்சுருக்கோம்ல, கை வச்சு நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் அந்த பச்சை வாசம், புளி தண்ணியோட பச்சை வாசம் போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துட்டு இப்போ ஒரு காரத்துக்காண்டி கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் இதை வந்து கொதிக்க விட்டுறலாம். ஃபஸ்ட்டு நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா அடுப்பை கம்மி பண்ணி வச்சு தான் நான் கொதிக்க வைக்கிறேன். இல்லைனா சீக்கிரமே குழம்பு கெட்டியாயிரும், அந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்காது. அதனால கொஞ்சம் ஸ்லோ பண்ணி தான் அது கொதிக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த டேஸ்ட்டு முழுமையாக கிடைக்கும். இப்போ இந்தளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு மட்டும் வெல்லம் பொடிச்சு போட்டுக்கலாம். இது கம்பல்சரி போடணும்னு கிடையாதுங்க. ஆனால் வந்து வத்த குழம்பு, காரக்குழம்பு இதுக்கெல்லாம் வந்து போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி போட்டதுக்கப்புறமா கரண்டி வச்சு கலந்து விடுங்க. இப்போ குழம்பு நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து எடுத்து சாப்பிட வேண்டியதான். ரொம்ப வந்து ஒரு ஹெல்த்தியான மிளகு குழம்பு செஞ்சாச்சு, இந்த பொரியலும் செஞ்சாச்சு. இது ரெண்டுமே உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மழை காலத்துக்கு இந்த மிளகு குழம்பு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, ரொம்பவே உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் நான் மீட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க.